மகாவிஷ்ணு இரண்யகசிபுவை வதம் செய்த பின் உக்கிரமான நரசிம்மர் அவதாரத்தில் இருந்தபோது அவரது கோபம் உலகையே அழிக்கும் அளவுக்கு பயங்கரமாக இருந்தது. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று நரசிம்மரை அமைதிப்படுத்த வேண்டினர். அப்போது சிவபெருமான் தனது மிகவும் அழிவுகரமான மற்றும் மர்மமான வடிவமான சரப அவதாரத்தை எடுத்தார். சரபமூர்த்தி ஆகாயத்தில் பறந்து நரசிம்மரை காயப்படுத்திய போது நரசிம்மரின் கோபம் தணியாமல் ஆயிரம் மடங்கு அதிகரித்தது. அதைத் தொடர்ந்து மகாவிஷ்ணு இரண்டு தலைகளைக் கொண்ட ராட்சத பறவை வடிவமான கண்டபேருண்டத்தை எடுத்தார். சிவபெருமானின் சரப அவதாரத்திற்கும் மகாவிஷ்ணுவின் கண்டபேருண்ட அவதாரத்திற்கும் இடையே பதினெட்டு நாட்கள் கடுமையான போர் நடைபெற்றது. இந்த போரினால் தேவர்கள் பயந்தனர், பிரபஞ்சமே நடுங்கியது. இறுதியில் சரப அவதாரம் தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் சிவபெருமானுடன் இணைந்தது. அதன்பின் கண்டபேருண்டமும் அமைதியடைந்து மகாவிஷ்ணுவுடன் மீண்டும் கலந்தது. இது ஒரு சாதாரண போர் அல்ல, இது இரண்டு மகா சக்திகளின் ஒரு சோதனை போர் என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் இன்றும் பிரபஞ்சமாட்டம் காணும்போது இந்த இரண்டு தெய்வீக வடிவங்களும் மீண்டும் தோன்றத் தயாராக இருக்கின்றன.